பத்து காசாக இருந்தாலும் வீட்டில் தான் இருக்கும், எடுக்க மாட்டேன் அதெல்லாம்.
தனது மகன் மேல் சுமத்தப்பட்ட களங்கம் துடைக்கப்பட வேண்டும், அவன் மேல் விழுந்த பழி அழிக்கப்பட வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கையெடுத்து கும்பிட்டு கோரிக்கை வைத்துள்ளார் அஜித்குமாரின் தாயார். அஜித் மரணித்து ஒரு வாரம் கடந்த நிலையில் மகனின் போட்டோவை பார்த்து தாய் சிந்தும் கண்ணீர் பலரின் மனதையும் ரணமாக்கியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் கோவில் காவலாளி அஜித்குமார் போலீஸ் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த விவகாரத்தில் அஜித்குமார் மீது நகை திருட்டு புகார் கொடுத்த நிகிதா மீதும் பலரும் புகார் கொடுத்து வருகின்றனர். மறுபுறம் நகை உண்மையில் திருடப்பட்டதா என்பதே கேள்விக்குறியாக இருப்பதாக தெரிவிக்கின்றனர் அஜித்குமாரின் குடும்பத்தார். மேலும் அஜித்குமாரை திட்டமிட்டு கொன்றதாகவும் திருடியதால் தான் காவலில் எடுக்கப்பட்டார் என்ற களங்கம் துடைக்கப்பட வேண்டும் என்றும் குடும்பத்தார் கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில்தான் மகன் குறித்து பேசிய அஜித்தின் தாய், எல்லோருடனும் நன்றாக பழகக்கூடியவன்தான் அஜித். எந்த தவறான வழியிலும் செல்ல மாட்டான். பத்து பைசாவுக்கு கூட ஆசைப்பட மாட்டான். மகன் தவறானவன் இல்லை. இதனை தமிழக அரசு நிரூபிக்க வேண்டும். அதுவே எனக்கு மிகப்பெரிய சொத்து. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் மகன் மீது இருக்கும் பழியை நீக்க வேண்டும் என்றவர், மகன் நிரபராதி என்பது பொதுமக்கள் அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளார்.
என் பையன் வந்து ரொம்ப தங்கமான பையன் சார். அவன் மேலே அவன் யாரோடையும் நல்லா பழகிடுவான், சீக்கிரமாக நல்லா பழகிடுவான், நல்ல பையன். எந்த தப்பான வழியிலையும் போக மாட்டான். பத்து காசாக இருந்தாலும் வீட்டில் தான் இருக்கும், எடுக்க மாட்டேன் அதெல்லாம். அப்படி பையன் தான் அவன், நல்ல பையன் தான். என் பிள்ளை நிரபராதின்ற பேர் மட்டும் எனக்கு இந்த தமிழ் அரசு மூலியமாக மக்களுக்கு தெரியணும். அதே எனக்கு மிகப்பெரிய சொத்தாக நான் நினைக்கிறேன். இதை மட்டும் ஒரு விரைவில் சீக்கிரமாக இது எனக்கு நடக்கணும் அப்படின்னு.
தாய்க்கும் தலைச்சன் பிள்ளைக்குமான பாசம் எப்போதுமே அலாதியானது. எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் தலைச்சன் பிள்ளை மீது தனி அன்பு இருக்கும். அஜித்குமார் விவகாரத்தில் அவரது தந்தை மறைந்த பின்னர் குடும்பத்தை அஜித்தை கவனித்து வந்த நிலையில் கொலை செய்யப்பட்ட பிறகு இடிந்தே போயிருக்கிறார் தாய் மாலதி. இந்த சம்பவத்தில் உரிய நடவடிக்கை எடுத்து நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதே பலரின் கோரிக்கையாக இருக்கிறது.